முருகப்பெருமானுக்கு பிடித்தமான ஆலயங்களில் வயலூர் முருகன் கோயில் மிகவும் புகழ்பெற்ற ஸ்தலமாகும். வயலூர் முருகப்பெருமான் கோயிலின் சிறப்பே அருணகிரிநாதருக்கு முருகன் மயில் மீது அமர்ந்து காட்சி கொடுத்து திருப்புகழ் பாட வைத்ததுதான். அவர் நீண்ட காலம் இக்கோயிலில் தங்கி முருகப்பெருமானை வழிபட்டு பாடி பரவசப்பட்ட இடம் இந்த திருச்சி வயலூர். குன்றுதோறும் குமரன் இருப்பான் என்பது வழக்கம். ஆனால் இங்கு குன்றில்லாத சமவெளியில் முருகப்பெருமான் குடிகொண்டு பக்தர்களுக்கு அற்புதமாக காட்சி தருகிறார். அப்பேற்பட்ட முருகப்பெருமானின் இத்தலம் பற்றிய வரலாறு, அதன் சிறப்புகள் பற்றி நாம் இந்த காணொலியில் காண இருக்கின்றோம். நான் உங்கள் கார்த்திகேயன். வாங்க பார்க்கலாம். வயலூர் முருகன் கோயில் தமிழ்நாட்டின் திருச்சியிலிருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் குமார வயலூர் என்ற ஊரில் இந்த முருகன் கோயில் அமைந்துள்ளது. இது முருகப்பெருமானின் புகழ்பெற்ற ஸ்தலங்களில் ஒன்று. ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழர்கள் இந்த கோயிலை கட்டியதாக கூறப்படுகிறது. கோயிலின் முதன்மை தெய்வம் சிவன் என்றாலும் இக்கோயில் முருகன் கோயிலாக புகழ் பெற்றுள்ளது. கௌமார வழிபாட்டு தலங்களில் ஒன்றாக முருகப்பெருமானின் அடியரான அருணகிரிநாதர் பாடிய தலமாகவும் திருமுருக கிருபானந்த வாரியார் போற்றிய தலமாகவும் விளங்குகிறது. இந்த கோயிலை சோழ மன்னனான ஆதித்த சோழனால் சோழர்கள் கட்டிட கலைப்பாணியில் பரிவார தெய்வங்களுக்கான தனி சன்னதிகளோடு முதலில் சிவன் கோயிலாகவே கட்டப்பட்டது. இக்கோயில் சிவன் வயலூர் திருக்கற்றளி பரமேஸ்வரர் என அழைக்கப்பட்டார். பசுமையான வயல்களால் சூழப்பட்டுள்ள இக்கோயில் உய்யங்கொண்டான் ஆற்றுக்கு அருகில் கிழக்கு பார்த்த வண்ணம் அமைந்துள்ளது. இக்கோயில் இரண்டு பிரகாரங்களை கொண்டுள்ளது. மூலவரான சிவன் முதல் பிரகாரத்திலும் முருகப்பெருமான் கோவிலின் இரண்டாவது பிரகாரத்திலும் பக்தர்களுக்கு காட்சி தருகின்றனர். இத்தலத்தில் உள்ள அக்னி தீர்த்தம் சக்தி தீர்த்த குளம் என்றும் அழைக்கப்படுகிறது. வரலாற்றின்படி முருகப்பெருமான் தனது வேலாயுதத்தால் இந்த குளத்தை உருவாக்கினார் என கூறப்படுகிறது. இறைவன் தம்மைத்தாமே வெளிப்படுத்தி கொண்ட சிறப்பு வாய்ந்த தலங்களில் ஒன்றாக வயலூரை மக்கள் கருதுகின்றனர். உறையூரை தலைநகராக கொண்ட சோழ அரசன் காட்டு விலங்குகளை வேட்டையாட சென்ற பொழுது தனது தாகம் தணிக்க கண்ணில் பட்ட கரும்பொன்றை உடைத்து அதன் சாற்றினை அருந்த முற்படுகையில் அது மூன்று கிளைகளாக முறிந்து நின்ற அற்புதம் கண்டு வியப்படைகிறான். முறிந்த கரும்பிலிருந்து குருதியும் உதிரவே அக்கரும்பு பயிரான வயலை தோண்டி பார்க்கையில் சிவலிங்கம் இருப்பதை காண்கின்றான். அங்கே சிவன் லிங்கமேனியாக காட்சி தருகிறார். கரும்பினை கண்ணுற்ற இடத்திலேயே அந்த சிவலிங்கத்தை ஆகம விதிகளின்படி கோயில் எழுப்பி மூலவரான சிவன் ஆதிநாதர் எனவும் அவரது துணைவியார் ஆதி நாயகி எனவும் பக்தர்களால் அழைக்கப்படுகிறார்கள். வயலிடை கண்ணுற்ற மூலவர் என்பதனால் வயலூர் என அவ்விடம் பெயர் பெற்றது. இங்குள்ள ஆதிநாதர் தம்மை நாடி வரும் பக்தர்கள் கேட்பதை மறக்காமல் கொடுப்பதால் மரப்பிலி நாதர் என்றும், அக்னி பகவானை வழிபட்டதால் அக்னீஸ்வரர் என்றும், விடங்க பெருமான், திருமகாதேவன், திருக்கற்றளி பெருமான் என பல நாமங்களால் வணங்கப்படுகிறார். இங்கு அம்பிகையின் திருநாமம் ஆதிநாயகி. வன்னி மரம் இத்தலத்தின் விருட்சமாகும். கோவிலுக்கு வெளியே முருகன் வேலால் உருவாக்கிய சக்தி தீர்த்தம் உள்ளது. வடமுகம் நோக்கி அமர்ந்திருக்கும் ஆதிநாயகி இத்தலத்தின் தனி சிறப்பாக அமைந்துள்ளது. பொய்யான வாழ்வின் மாயைகளை அகற்றி தம்மை நாடி வருவோருக்கு மெய்ஞானம் அருளும் காரணத்தால் இங்கு வீற்றிருக்கும் கணபதியை பொய்யா கணபதி என மக்கள் துதிக்கின்றனர். இவரது கையில் உள்ள விலாங்கனி பழத்தின் ஓடு போன்ற மனித உடல் சார்ந்த மாயைகளை நீக்குவதன் உருவகம் என பொருள் கூறுகின்றனர். வயலூரை முக்தி தலம் என போற்றுகின்றனர். தெய்வானை, வள்ளி ஆகிய இருவருடனும் ஆதிநாதரையும் ஆதி நாயகியையும் முருகப்பெருமான் பூஜிப்பது வயலூரின் தனி சிறப்பு. திருவண்ணாமலையில் முருகப்பெருமானால் காப்பாற்றப்பெற்ற அருணகிரிநாதரை முருகப்பெருமான் வயலூருக்கு வா என்று சொல்ல அதன்படி அருணகிரியார் இந்த திருத்தலம் வருகிறார். இங்குள்ள பொய்யா கணபதி தான் அருணகிரியாருக்கு அருள் தந்தவர் என்று சொல்லப்படுகிறது. இங்குதான் அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடும் ஆற்றலையும் அறிவையும் பெற்றார். இத்தலத்து முருகனே அருணகிரிநாதருக்கு நாவில் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை எழுதி திருப்புகழை சரளமாக பாட அருள் செய்கின்றார். அத்தகைய பெரும் சிறப்பு கொண்ட முருகன் திருத்தலம் இது. திருப்புகழின் பெருமையில் வயலூர் முருகனுக்கு தனி சிறப்பு உண்டு. அருணகிரிநாதர் மட்டுமல்ல, ஞான வரோதயர் என்ற அடியாருக்கு அருள் புரிந்த திருத்தலம். இந்த ஞான வரோதயர் கந்தபுராணத்தில் ஏழாவது காண்டமாகிய உபதேச காண்டம் பாடியவர். விராலிமலை தலபுராணமும் இவர் பாடியதே. எண்ணினாலும் தரிசித்தாலும் எண்ணிலடங்கா பேறுகளையும் வரங்களையும் அள்ளித்தரும் வயலூரானை நேரில் தரிசித்தால் நலம் பெருகும், வளம் தழைக்கும் என்பது கிருபானந்தார் வாரியர் சுவாமிகளின் வாக்கு. வயலூர் சுப்பிரமணியர் மணக்கோலத்தில் குமரனாக இருப்பதால் செவ்வாய் தோஷத்தால் திருமணத்தடை ஏற்பட்டவர்கள் இவரை வழிபட தோஷம் நீங்கி நல்ல வரன் அமையும். அருணகிரிநாதருக்கு திருமண கோலத்தில் குமரராக காட்சி தந்ததால் தடைப்பட்ட திருமணங்கள் நடைபெறும் என்பது ஐதீகம். திருமண தோஷம் மற்றும் தடைகள் உள்ளவர்கள் முதல் நாள் இரவே இங்கு வந்து தங்கி மறுநாள் சக்தி தீர்த்தத்தில் நீராடி முருகப்பெருமானை வழிபட்டால் திருமணம் நடந்தேறும் என்பது நம்பிக்கை. பழனி திருச்செந்தூருக்கு வேண்டுதல் வைத்தவர்கள் இந்த கோவிலில் வந்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தலாம். ஆனால் வயலூரானுக்கு வைத்த வேண்டுதலை வேறு கோவிலில் செலுத்த முடியாது. அசலோடு வசூலித்து விடுவான் இந்த வடிவேலன் என்பது இந்த ஊர் மக்களின் சொல்லாக இருக்கிறது. நடராஜர் வழக்கமாக ஒரு காலை தூக்கி நடனமாடும் கோலத்தில் காட்சி தருவார். ஆனால் இங்கு காலை தூக்காத கோலத்தில் நடராஜரை தரிசிக்கலாம். இந்த கோலம் நடனமாடுவதற்கு முந்தைய நிலையாகும். எனவே இவரது சடாமுடியும் முடியப்பட்ட நிலையிலேயே இருக்கிறது. காலுக்கு கீழே முயலகனும் இல்லை. இவருக்கு சதுர தாண்டவ நடராஜர் என்று பெயர். மார்கழி திருவாதிரை திருநாள் இவருக்கு விசேஷ நாளாகும். தோஷமுள்ள குழந்தைகளை குறிப்பிட்ட காலம் வரை கோவிலுக்கு தத்து கொடுத்தலும் உரிய காலம் முடிந்ததும் தத்து திருப்பதலும் செய்கிறார்கள். நாகதோஷம் மற்றும் குழந்தை வரம் இல்லாதோர் இங்கு வந்து தீர்த்தத்தில் நீராடி வழிபட்டால் தோஷங்கள் நீங்கி நற்பலன்கள் அடைவர் என்பது நம்பிக்கை. இது தவிர ஆண்டு முழுக்க பக்தர்கள் இங்கு வந்து முடியிறக்குதல், காவடி எடுத்தல், பால்குடம் எடுத்தல், காது குத்துதல், சஷ்டி விரதம் இருத்தல், ஆண்கள் அங்க பிரதட்சணம் செய்தல், பெண்கள் அடி பிரதட்சணமும் செய்து நேர்த்திகடன் செலுத்துகிறார்கள். வயலூர் முருகன் கோவிலில் உள்ள நவகிரக சன்னதியில் சூரிய பகவான் தனது மனைவிகள் சாயாதேவி, சம்யா தேவியுடன் காட்சி தருகிறார். சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனீஸ்வரன், ராகு, கேது ஆகிய கிரகங்கள் சூரிய பகவானை நோக்கி வழிபட்ட நிலையில் காணப்படுகின்றன. பதினோரு நாள் விழாவாக கொண்டாடப்படும் வைகாசி விசாகம் இங்கு முக்கிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. மேலும் இங்கு முக்கிய விழாக்களாக தைப்பூசம், பங்குனி உத்திரம், ஆடி கார்த்திகை, திருக்கார்த்திகை, கந்தசஷ்டி ஆகியவை சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இந்த வயலூர் முருகன் கோயில் முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட முக்கிய கோயில்களில் ஒன்றாக பக்தர்களால் கருதப்படுகிறது. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.